Praise Lord, good morning. இந்த நாளில் சத்துருக்களுக்கு முன்பாக அப்படின்னு இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்தில் பார்க்க போகிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று சங்கீதம் 23:5 சொல்லுகிறது. தாவீதின் இளம் பிராயம் அவ்வளவு சந்தோஷமாய் இருந்ததாய் வேத வசனத்தில் காட்டப்படவில்லை. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா, சாமுவேல் அபிஷேகம் பண்ணும்போது கூட அவங்க அப்பாவும் சரி, அவரோட சகோதரனும் சரி, தாவீதுன்னு ஒருத்தன் இருக்கிறதாகவோ அவன் வெளியே போயிருக்கான்னு சொன்னதுக்காகவோ அந்த மாதிரி எதுவுமே என்ன பண்ணலை, சொல்லலை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தெளிவாக சாமுவேல் கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, தாவீதை போய் அபிஷேகம் பண்ணுன்னு. ஆனால் ஈசாயின் குமாரர்கள் ஒருவனே அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறாரு. ஒருவேளை தாவீதை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லியிருந்தா இந்த பசங்களாம் அங்கே இருந்திருக்கவே மாட்டாங்க. ஆனால் பாருங்க, ஆண்டவர் அங்கே சத்துருக்களுக்கு முன்பாக யார் யாரெல்லாம் தாவீதை கீழே நினைச்சாங்களோ அவர்களுக்கு முன்பாக அவனை அபிஷேகம் பண்ணுகிறார். இன்றைக்கு கூட உங்களை சத்துருக்களுக்கு முன்பாக, உங்களை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்தப் போகிறார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.